Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரூபா செலவு இல்லாமல் Government டே வந்து ஃப்ரீயாக டூர் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அரசு சார்பில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் நீங்கள் வந்து இலவச ஆன்மீக பயணம் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மு. இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே வந்து இதே அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஒன்றும் இல்லை, யார் போகிறீங்களோ அவங்களோட பேர், அப்பா அல்லது கணவர் பெயர், அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே வந்து இப்போ இருக்கீங்க, இருப்பிட முகவரி, ஓகேவா, அதை வந்து டீட்டெயில்டாக எழுதணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் உங்களோட பிறந்த தேதி, வயது, ஆதார் நம்பரு, உங்களோட ஆண்டு வருமானம் எவ்வளோ அப்படின்ட்டு இன்கம் சர்டிஃபிகேட் வந்து இங்கே அட்டாச்மெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகேவா, ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட கணவரோ மனைவியோ வந்து அவங்களும் விண்ணப்பிச்சிருந்தாங்க அப்படின்னா அதனோட டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் மொபைல் நம்பரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்து இங்கே டிக் மார்க் வந்து கொடுக்கணும். சரிங்களா? நீங்கள் வந்து இப்போ வந்து இந்து மதத்தை சார்ந்தவங்க தான் அப்படின்றதுக்கான அது ஒரு சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் வந்து பிறந்த தேதிக்கு ஒரு சர்டிஃபிகேட் இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றது. சரிங்களா? அதே மாதிரி இருப்பிட முகவரிக்கான சான்று, அட்ரஸுக்கு ஒரு சான்றிதழ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போயிட்டு வரத்துக்கு எலிஜிபிள் தான், ஹெல்த் வந்து நல்லா இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு Government சிவில் சர்ஜன் சான்று, ஓகேவா, அது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வாங்கியிருக்கணும். கம்பல்சரி டாக்டர் கிட்ட வாங்கி அட்டாச்மெண்ட் வந்து பண்ணியிருக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, இன்கம் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 3 கேட்டிருக்காங்க. ஓகேவா? இவ்வளோ தான், ஈஸியாகவே வந்து நீங்கள் ஃபில் பண்ணி சென்ட் பண்ணலாம். அப்புறம் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன் பாருங்க. ஆடி மாதத்தில் புகழ்பெற்ற அம்மன் கோயில்களுக்கு தான் வந்து ஆன்மீக பயணம் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து எலிஜிபிலிட்டி கேட்டகரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்து மதத்தை சார்ந்தவங்களா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 60லேருந்து 70 வயசுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது வயசானவங்களுக்கு தான் வந்து இந்த ஒரு ஸ்கீமு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதான் உங்களுக்கான வயது சான்றிதழ் வந்து இணைக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதான் மருத்துவ சான்று அதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிறப்போ சிறு குழந்தைகளை கூட்டும் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மட்டும்தான் அனுமதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு இல்லை பேன் கார்டு நீங்கள் ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மு நீங்கள் நியரஸ்டில் இருக்கிற இணை ஆணையர் அலுவலகம் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து இருக்கும், அங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பாருங்கள், ஒரு ஒரு டேட் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஜூலை மாதத்தில் 3 டேட்டு, அதுக்கப்புறம் ஆகஸ்டில் 2 டேட் வந்து கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணுறதுக்கு. ஓகேவா?
அதுக்கப்புறம் இந்த டூர் போகிறாங்க இல்லையா, அது எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ட்டு அது ஒரு 2 டேட்டு கொடுத்துருக்காங்க. ஜூலையில், ஆகஸ்டில் ஒரு 3 டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்குள்ளே அவங்களே வந்து டேட்டு உங்களுக்கு இந்த டேட்டுன்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. சரிங்களா? இதுதான் வந்து ப்ரொசீஜரு. இப்போ இது எங்கெங்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஆடி மாதம் ஆன்மீக பயணம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை, தஞ்சாவூர், மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, ஈரோடு அந்த இடத்துலலாம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி மற்ற ஊர்கள் இதை தவிர்த்து மற்ற டிஸ்ட்ரிக்டில் பக்கத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்லலாம் இருந்து உங்களுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி ஆசை இருக்கும் இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இப்போ இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல, இந்த ஆஃபீஸில் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதான் இணை ஆணையர் அலுவலகம், இந்து அறநிலைத்துறை ஆஃபீஸ் வந்து இருக்கும். இணை ஆணையர் அலுவலகம் டிஸ்ட்ரிக்ட்லேயே ஹெட் ஆஃபீஸாக இருக்கும். அங்கே வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் நான் அப்ளிகேஷன் ஃபார்மை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஆன்லைன்லேயும் டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் உங்களுக்கு ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி உங்களோட ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அதுக்கான இன்கம் சர்டிஃபிகேட்டை அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு வாட்டி மட்டும்தான் நீங்கள் லைஃப் டைமில் போக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த ஸ்கீம் மூலமாக. அதே மாதிரி அதற்கான அட்ரஸ் டீட்டெயில் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்லலாம் வந்து சப்மிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதனால் வந்து அதனோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு இந்த நேரில் உங்களுக்கு நியரஸ்ட்டில் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். சரிங்களா? இதுதான் வந்து ப்ரொசீஜரு. அப்ளிகேஷன் ஃபார்மே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களோட டேட்டு, அப்புறம் உங்களோட சிக்னேச்சர் போட்டு இங்கே வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையுமே தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் வயசானவங்களுக்கு இது எல்லாமே ஃப்ரீ தான். ஓகேவா? ஃபுட்டு, அதுக்கப்புறம் போகிறது வர்றது எல்லாமே வந்து ஃப்ரீ தான். அவங்க எங்கே சொல்கிறாங்களோ அந்த இடத்துக்கு மட்டும் நம்ம போயிட்டா போதும். ஓகேவா? அவங்களே வந்து பஸ் வச்சு வந்து கூட்டின்னு போவாங்க. சரிங்களா? Government தான் ஃபுல் அண்ட் ஃபுல். இது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. வீட்டில் இருக்கிற வயசானவங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள். டாக்டர் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் என்னென்னலாம் கேட்டிருக்காங்களோ address proof, age proof, income proof எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வரத்துக்கு ரொம்பவே வந்து வாய்ப்பு இருக்குது. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.